அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from Asma's Kitchen. Welcome back to another vlog. எல்லாருக்கும் ஈத் முபாரக். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் Alhamdulillah சந்தோஷமாக ஈத் வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. நாங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து எங்களோட ஈது போச்சு. ஆக்சுவலி இந்த vlog பார்த்திங்கன்னா ஈதுக்கு, அதாவது முப்பதாவது நோம்புலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இது வந்து முப்பதாவது நோன்பு இஃப்தியார் வீடியோ வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி முப்பதாவது நோம்புக்கு இஃப்தியாருக்கு பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் இன்லா வீட்டில் தான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து ரொம்ப ஞாபகார்த்தமாகவும் இருக்கும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குன்றதுக்காக தான் அங்கே போயிருந்தோம். குழந்தைங்கள்லாம் எல்லாருமே ஒன்று சேர்ந்து நல்லா வெளியே விளையாடிட்டு இருந்தாங்க. இஃப்தியாருக்கு டைம் ஆயிடுச்சு, ஆறு இருபது ஆயிடுச்சு. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக வந்து அவங்க ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நோம்புக்காச்சும் நம்ம இன்வைட் பண்ணணும் அவங்கள. அப்புறம் அவங்களும் இதே மாதிரி நினச்சிருந்தாங்க எங்களை இன்வைட் பண்ணணும் அப்படின்ட்டு. நான் எல்லாருமே சேர்ந்து அந்த நோன்பு ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அதுக்காக ஒரே ஃபேமிலியாக இருந்தோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி இஃப்தியார் வந்து இன்வைட் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது சிஸ்டர்லாம் எங்களை கூப்பிட்றதும் நாங்களும் வந்து அவங்களையும் கூப்பிடணும். அப்புறம் பிரதர் இருந்தாங்கன்னா பிரதர், அப்புறம் அண்ணி அண்ணா இவங்கெல்லாம் கூப்பிட்டு ஒன்றா உட்காந்து நோன்பு ஓப்பன் பண்ணும்போது வேறு லெவல் சந்தோஷம் கிடைக்கும். மாஷால்லாம் எங்களுக்கு வந்து ரொம்ப டே சூப்பராக போச்சு. அண்ட் நோன்பு ஓப்பன் பண்ணிவிட்டு கையோட பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். எதுக்குன்னு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு ரேவதி ஷாப் இருக்குது. அங்கே போய் வந்து ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக வந்து கொஞ்சம் பேங்கிள்ஸ் கிளிப்ஸ்லாம் எடுக்கணும் பாப்பாக்குன்ட்டு. அதோட ரெண்டு பேருக்கும் வந்து ஸ்லிப்பர்ஸ் இல்லை, ஸோ நியூ ஸ்லிப்பர்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் டிசைட் பண்ணி கிளம்பிட்டோம் சீக்கிரமாகவே. அண்ட் இந்த முப்பதாவது நோன்பு இவ்வளோ ஞாபகார்த்தமாக சந்தோஷமாக இருந்துச்சு. இதுக்கு வந்து ஃபுல் க்ரெடிட் பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் இன்லாக்கு தான். அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய thanks சொல்லிக்கிறேன் இந்த வீடியோ மூலியமாக. மற்ற டைமில் வாங்குறதை விட இந்த ரம்ஜானுக்கு வாங்கும்போது வந்து கொஞ்சம் நல்லா ஸ்பெஷலாகவும் பார்த்து பார்த்து எடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த வாட்டியும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான கலெக்ஷன் நிறைய கொடுத்துருந்தாங்க. ஸோ நானும் என்னோடய பையனும் பார்த்திங்கன்னா ஷூ தான் எடுத்திருந்தோம். நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியும் நல்லாயிருக்கு, கலர்ஸும் நல்லா இருந்துச்சுன்னு ஷூ தான் எடுத்திருந்தோம். இந்த வஹி பாப்பாவுக்கு சூஸ் பண்ணதான் அரை மணி நேரமாக ஆயிடுச்சு. இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா ஈது பெருநாள் அன்னைக்கு அன்றைக்கி ஏஞ்சி பசங்கள்லாம் நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரெண்டு ட்ரெஸ்ஸு எடுத்திருந்தோம் இல்லையா? அவனுக்கு இந்த ட்ரெஸ்ஸு பிடிக்கல, அப்புறம் சேஞ்ச் பண்ண சொல்லிவிட்டு அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டா. வஹீதா பாப்பாவும் வந்து நல்லா சூப்பராகவே காலையிலேயே ரெடி ஆகிட்டாங்க. இனிமேல் இவங்களை வந்து டெக்கரேஷன் பண்ணுற வேலை தான், அலங்காரம்லாம் பண்ணணும். இப்போ தான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகி ட்ரெஸ் போட்டிருக்காங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் நிறைய ஒர்க் இருந்துச்சு, பிரியாணிலாம் செய்யணும் அப்படின்றதுனால.
சிம்பிளாக இட்லி சட்னி சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து கிச்சனில் ஆரம்பித்த ஒர்க்கே பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பச்சடி தான். கத்திரிக்காய் பச்சடி எப்படி செய்வாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பட் தெரியாதவங்களுக்காக தான் நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து பிரியாணியில் வந்து இந்த கத்திரிக்காய் பச்சடி சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது இல்லாமல் சாப்பிடவே முடியாது. மற்ற நே மற்ற டைமில் விட எனக்கு ஈ பெருநாள் இந்த மாதிரி பக்ரீத் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் பச்சடி இருக்கணும். ரொம்ப நிறைய குவான்டிட்டியில் செய்யலை, கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் கத்திரிக்காயெலாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அதே எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துருக்கேன், மிளகு, அதுக்கப்புறம் சீரகம், இதை மூணுமே தாளிச்சிக்கணும். ஆக்சுவலி இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் பிரியாணி ரெசிபியெல்லாம் ஷேர் பண்ணலை. ஆல்ரெடி நிறைய பிரியாணி வந்து ரெசிப்பியாக போட்டுகிட்டே தான் இருக்கும். அண்ட் இந்த வாட்டி நான் இந்த வீடியோவில் பிரியாணி அட்டாச் பண்ணேன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும்ன்ட்டு வெறும் கத்திரிக்காய் பச்சடி மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கேன். தாளிக்கிறதெல்லாம் தாளித்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா தாளித்ததுக்கப்புறம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கணும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வீடியோஸ் போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. என்னால் வந்து வாய்ஸ் ஓவர் கூட கொடுக்க முடியல, ரொம்ப மூச்சு வாங்குது வாய்ஸ் ஓவர் பண்ணும்போது. ஃபஸ்ட்டு மாதிரி இல்லாமல் அடிக்கடி ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி தான் பேசிகிட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்கணும். மசாலாவில் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், தனியாத்தூள், உப்பு இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து கொஞ்சம் கெட்டியாகவே புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ட்ரையான பேனில் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை ஒரு கைப்பிடி, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளை எள், இது மூணுமே வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி நல்லா பவுடராட்டம் அரைச்சிருக்கேன். அரைக்கும் போது பவுடராட்டமும் அரைக்கலாம், அப்படி இல்லை தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இதை லாஸ்ட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி இறக்குனிங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆயிரும். சைட் பை சைடு நான் பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு இன்றைக்கி வேலை முடிக்கணும். அப்போ தான் வந்து மத்தியானம் ரெண்டு மணிக்குள்ளேயாச்சும் சாப்பிட முடியும். மட்டனும் வேக வச்சுட்டேன். மட்டன் வேக வச்சுட்டு அதை அடுப்பில் வச்சுட்டு வந்து பாப்பா வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன். பாப்பா கூட பார்த்திங்கன்னா நானும் அப்படியே ரெடி ஆகிட்டு அப்புறம் நாங்கள் மூணு பேரும் நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டோம். ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தொழுகைக்கு போயிருந்தாங்க. காலையிலேயே அந்த பெரம்பூர் சைடு போயிட்டாங்க. அப்படியே அவங்கள ஒரு வேலையாக வெளியே போகணுன்றதுக்காக மத்தியானம் லஞ்சுக்குள்ளே வந்துடுவாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ரெடி ஆகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் லன்ச் டைம் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்புனோம். இதுதான் வந்து எந்த எல்லா ரம்ஜான் பக்ரீதும் இப்படி தான் நடக்கும். வேறு நம்ம ஹஸ்பண்ட் வீட்டு சைட்லேருந்து யாரும் கெஸ்ட்டெல்லாம் வர மாட்டாங்க. அப்புறம் எங்கள் அம்மா வீட்டு சைடு போனதுக்கப்புறம் அங்கே பார்த்திங்கன்னா லைனாக காலையிலேருந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லா ஃபேமிலிஸும் வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அண்ணங்க, அண்ணிங்க, அப்புறம் அத்தை எல்லோரும் வருவாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அவங்கெல்லாம் வரும்போது.
ஸோ நீங்களும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து உங்களை மீட் பண்ண வருவாங்களா, இல்லை நீங்கள் யாருக்க யார் வீட்டையாச்சுக்கும் போயிட்டு நீங்கள் மீட் பண்ணுவீங்களா ஈது முபாரக் பண்ணுறதுக்காகன்றதை மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சைட் பை பார்த்திங்கன்னா அப்படியே நான் வந்து ஷீர் குருமா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஷீர் குருமா ரெடி ரெசிபி பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம சேமியா வறுத்துட்டு அப்புறம் நட்ஸ் எல்லாம் வறுத்துட்டு நல்லா கொஞ்சம் கெட்டியான பாலில் எல்லாமே சேர்த்துட்டு ஷ சுகரும் மில்க் மேட் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் ரிச்சாக இருக்கணுன்ட்டு லாஸ்ட்டாக வந்து இனிப்பில்லாத கோவாவும் சேர்த்துருக்கேன். அண்ட் இது கூடவே கொஞ்சம் வந்து பாதாம் தண்ணியில் சுடு தண்ணியில் வந்து கொதிக்க விட்டு தோல் எடுத்து பேஸ்ட்டு பண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு ஒரு கப்பு சாப்பிட்டாலே நல்லா ரிச்சாக ஃப்ளேவரில் இருக்கணும் அப்படின்றதுனால அப்படி செஞ்சுருக்கேன். ஸோ இதோட டீட்டெயில் ரெசிபி வேணும்னா நான் இந்த வீடியோ இல்லாமல் வேறு ஒரு வீடியோவில் தனியாகவே நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ரம்ஜான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து இந்த ருமானி சேமியா, ஷீர் குருமா ஏதாச்சும் ஒன்று ரெசிபி வந்து கண்டிப்பாக வந்து செய்வோம். நிறைய வீட்டில் பார்த்திங்கன்னா ஷீர் குருமா தான் செய்வாங்க. ஒரு சில பேருங்க தான் குலோப் ஜாமுன் செஞ்சுருவாங்க. அப்புறம் தம்கே சேமியா அப்படின்ட்டு அந்த ஒரு சேமியா செய்வாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும். இல்லை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஷீர் குருமா தான். ஸோ உங்களுக்கு என்ன ஸ்வீட்ஸ் வந்து ரம்ஜான் அன்றைக்கி சாப்பிட பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து இனிப்பில்லாத கோவா சேர்த்துட்டு இறக்கணும்னா சூப்பரான பாயசம் ரெடி ஆகிடும். பாயசம் ரெடி பண்ணிவிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாமனாருக்கு கொடுத்துட்டு அங்கெல்லாம் வந்து ஈத் முபாரக் விஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து மதியானம் பிரியாணிக்கு ரெடி பண்ணேன். மாஷால்லா இந்த வாட்டி பிரியாணி பார்த்திங்கன்னா என்னாலேயே நம்ப முடியல, நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக தம்மாயி வந்துருந்துச்சு. மற்ற நேரத்தில் ஏதாச்சும் ஒன்று சொதப்பி வைப்பேன், இல்லை உப்பு கம்மி பண்ணிடுவேன், அப்படி இல்லைன்னா குழஞ்சி போயிடும், ஏதாச்சும் ஒன்று மிஸ்டேக் நடந்துடும். இந்த வாட்டி நல்ல நாள் அதுவுமா Alhamdulillah சூப்பராக வந்து பிரியாணி வந்துருந்துச்சு, மட்டன் பிரியாணி. சும்மா கொஞ்சமாச்சும் மட்டன் பிரியாணி கவர் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஃபோனில் சுத்தமாக சார்ஜ் இல்லாததுனால நான் சார்ஜில் வச்சுட்டேன். லாஸ்ட்டாக வந்து சாப்பாடு வந்து சர்வ் பண்ணி சாப்பிடும்போது தான் நான் வந்து எடுத்தேன். ஸோ கத்திரிக்காய் பச்சடியும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் பச்சடி, தயிர் பச்சடி. இந்த பக்கம் ஹஸ்பண்ட் வரும்போதே சிக்கன் வாங்கிட்டு வந்ததுனால சிக்கனும் ஃப்ரை பண்ணியிருந்தேன். சாப்பிட்டுட்டு நாங்கள் அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். ஸோ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ அங்கே எல்லாருமே வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு ஈது கலெக்ஷன்லாம் கிடைக்கும். அதெல்லாம் ஒரு பார்க்கும்போது அது ஒரு செம்ம சந்தோஷமாக இருக்கும். குழந்தைங்க பிறக்கறதுக்கு முன்னாடிலாம் எங்களுக்கு தான் ஈது கொடுப்பாங்க எங்கள் அண்ணங்க. இப்போ வந்து என்னோடய குழந்தைங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் எங்களுடைய ரம்ஜான் போச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு பெரிய லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு vlogல பார்க்குறேன். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங். Bye bye.